இந்த இந்தி எதிர்ப்பு அப்படின்னாலே திமுக என்னெல்லாம் சொல்லலாம்னா சதிகார திமுக அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்தி எதிர்ப்பு வந்து அந்த காலத்தில் வந்து காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து தான் பண்ணாங்க. இன்றைக்கி அந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க கூட சேர்ந்துக்கிட்டு இந்தி எதிர்ப்பு பற்றி ஒரு இது பண்ணிகிட்ருக்காங்க. கொலைகார திமுகன்னு சொல்லலாம் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை வச்சு. ஏன் கொலைகார திமுக சொல்லலாம்னா, அந்த காலத்தில் வந்து இந்தி எதிர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடக்கும் பொழுது இவங்க தூண்டி விட்டு தலைவர் யாரும் சாகவே இல்லை, செத்து போனவன் பூரா தொண்டன் தான். அந்த தொண்டர்களை கொண்டு அந்த பிணக்குவியல் மீது ஆட்சி அமைத்தது தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா அன்றைக்கி செத்து போனவன் எவனுமே இன்றைக்கி வந்து செத்து போனவனோட வாரிசுகள் எவனுமே இன்றைக்கி வந்து அரசியலில் இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இந்தி எதிர்ப்பில் அப்படியே பொங்கி எஞ்சிட்டு இருக்காங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் வந்து எப்பெல்லாம் மக்களுக்கு வந்து பெரிய அளவில் அதிருப்தி வருதோ, இந்த ஆட்சி ஏன்டா ஓட்டு போட்டோம் அப்படின்ட்டு ஓட்டு போட்டவனே க யோசிக்கிறானோ வேதனைப்படுறானோ, அப்போ வந்து இந்த இந்தி எதிர்ப்பு நாடகத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தும். இப்போ mk stalin தலைமையில் நடத்திட்டு இருக்குது. அடுத்து இந்த கொள்ளைக்கார திமுகன்னு இந்த திமுகவை சொல்லலாம். ஏன்னா இந்தி எதிர்ப்புன்ட்டு இங்கே கையில் கோடியை பிடிச்சிக்கிட்டு அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் பூரா இந்தி கிளாஸ் இருக்குது, இந்தி வகுப்பு இருக்குது. அப்போ இந்தி வகுப்பை வைத்து கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்தி வந்து சாதாரண அரசு பள்ளிகள்லையும் வந்துச்சுன்னா எங்கள் பள்ளிக்கூடத்தில் இந்தி கற்றுத்தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களால் பணம் சம்பாதிக்க முடியாது. அதுக்காக வந்து இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை கையில் வச்சுக்கிட்டு அவங்க பள்ளிக்கூடத்தில் மட்டும் நடத்திக்கிட்டு கொள்ளையடித்து கொண்டிருக்கும் திமுகவை கொள்ளைக்கார திமுக ஒன்றும் சொல்லலாம். அப்போ இந்தி எதிர்ப்பு அப்படின்ற ஒரு கொள்கையை வச்சுட்டு கொள்ளையடிக்கிறாங்க, சதி பண்ணுறாங்க. அப்பாவி தொண்டர்களை தூண்டி விட்டு நம்ம இந்த அனிதாவை வந்து நீட்டுக்கு எதிராக தூண்டி விட்டு சாகடிச்சு இன்றைக்கி வரைக்கும் நீட் ரகசியங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு அலையிறாங்க பார்த்தீங்களா, ஏமாற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி அந்த காலத்தில் ஏமாத்துறது தான் இந்தி எதிர்ப்பு. இப்போ எப்படி நீட் எதிர்ப்போ அதே போல் அந்த காலத்தில் இந்தி எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இந்த நீட் எதிர்ப்பில் புத்திசாலி இருந்தனால ஒருத்தரோட போயிடுச்சு, ஒரு மரணத்தோடு போயிடுச்சு. இந்தி எதிர்ப்பில் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அப்போ உண்மையிலேயே வந்து இந்தி வந்து தமிழகத்துக்கு ஆபத்தா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆபத்தா? யோசித்து பாருங்கள். அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம், மத்திய அரசு எங்களுக்கு திணிக்காது அப்படின்னு யாரும் இங்கே திணிக்கவே இல்லை. உன்னுடைய திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்காரங்க நடத்துகிற பள்ளிக்கூடமாகட்டும், இல்லை இப்போ ஜோசப் விஜய் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் நிறுவனம் நடத்துகிற அந்த ப வித்தியாசமும் பள்ளிக்கூடமாகட்டும், இங்கெல்லாம் இந்தியில் பேசினா பேசலைன்னா அதாவது இந்தி திணிப்பு, இந்தியில் பேசலைன்னா அபராதமெல்லாம் உண்டு. அந்த மாதிரி திணிப்பு இங்கே யாரும் மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டில் வந்து நீ இந்தியை படித்தே ஆக வேண்டும், இல்லை என்றால் அப்படின்னு யாரும் மிரட்டலை. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்றாங்க. மும்மொழி கொள்கைனா என்ன? எங்களை மூணு மொழியெலாம் வேணாம், ஒரு மொழி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஊற்றிட்டு அலையிறாங்க. உண்மையிலே பாருங்கள், நீங்கள் இந்த சைடு போனீங்கன்னு இந்த ஒசூர், கிருஷ்ணகிரி அங்கெல்லாம் போனீங்கன்னா தமிழ் தெரியும், ஆங்கிலம் தெரியும், கன்னடம் தெரியும் அங்குள்ள மக்களுக்கு, மாணவர்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து முன்மொழி கொள்கை வந்து அவங்க கண்டிப்பாக தனியார் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிறாங்க. அரசு பள்ளியில் போனால் மட்டும்தான் தமிழும் ஆங்கிலம் மட்டும் இருக்கும்.
ஆனால் அவங்களுக்கு பக்கத்தில் மாநிலம் க கன் கன்னட மாநிலம் கர்நாடகா, அவங்களுக்கு கன்னடம் தேவை. அப்போ அதை கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அரசு பள்ளிகளில். அதுக்காக தான் அரசு வந்து மத்திய அரசு வந்து மும்மொழி திட்டத்தை கொண்டு வருது. கன்னியாகுமரி பக்கம் போனீங்கன்னா தமிழ் இருக்கும், ஆங்கிலம் இருக்கும், மலையாளம் தெரியும். அங்குள்ள பெரியவங்களுக்கு எல்லாருமே மலையாளம் பேசுவாங்க, தமிழ் பேசுவாங்க, இங்கிலீஷ் படித்தவங்க இங்கிலீஷ் பேசுவாங்க. அப்போ அங்குள்ள மாணவர்கள் சிறுமி வந்து பள்ளிக்கூடங்களில், தனியார் பள்ளிக்கூடங்களில் மும்மொழி இருக்குது. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இது கிடையாது, மலையாளம் கிடையாது அரசு பள்ளியில், தமிழ்நாட்டு அரசு பள்ளியில். அப்போ இந்த மும்மொழி திட்டம் வந்துச்சுன்னா அங்கே உள்ள அரசு பள்ளிகளில் தமிழ் க தமிழும் இருக்கும், மலையாளமும் இருக்கும், இங்கிலீஷும் ஆங்கிலமும் இருக்கும். அங்கே இந்திய திணிக்கலை. எப்படி கர்நாடகா ஓசூரில் இந்திய திணிக்கலை, அங்கேயும் அதே போல் இங்கேயும் இந்திய திணிக்கலை. இங்கே என்ன சொன்னால் மும்மொழி திட்டம் இருக்கட்டும், ஒரு குழந்தை மூணு மொழிகளை படித்துக் கொள்ளட்டும். கவிஞர் முண்டாசு கவிஞர் பாரதியார் பார்த்தீங்கன்னா பழமொழி வித்தகர் அவர். அப்போ ஒரு தமிழன் மூணு மொழி கற்றுக்கிறதுல யாருக்கு பிடிக்கல? இந்த திராவிடன்களுக்கு பிடிக்கலை. சரி, த இது கர்ண கன்னியாகுமரியில் தான் அப்படி, கிருஷ்ணகிரி ஒசூரில் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருத்தணி, ஆர்கேபேட்டை, பொதட்டூர்பேட்டை அப்படி ஆந்திரா எல்லைகளுக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்து எல்லா சின்ன பசங்களும் பெரியவங்க எல்லாருமே தமிழ் தெரியும், தெலுங்கு தெரியும், படித்தவங்களுக்கு ஆங்கிலம் தெரியும். இவங்க செய்கிற இந்த வீண் பிரச்சாரத்தை நம்பி நம்முடைய மாணவர்களின் எதிர்காலத்தை நாமே சீரழித்து விடக்கூடாது. திமுக ஓட்டு போடுறவங்களும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பினீங்கன்னா நடுரோட்டுக்கு தான் வந்து நிற்பீங்க. உங்கள் பிள்ளைகள் உங்களை மன்னிக்கவே மன்னிக்க மாட்டாங்க. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தயாநிதி மாறனை வந்து நேரடியாக கொண்டு போய் அமைச்சராக்க சொல்கிறார் கருணாநிதி. ஏன் உன்னுடைய பே உங்களுடைய பேரன்றதுனால அவர் வந்து அமைச்சராக மத்திய அமைச்சராக்க சொல்கிறீங்களான்னு கேட்கும்பொழுது அவர் சொன்னார், என்னுடைய தயாநிதி மாறனுக்கு இந்தியில் பேச தெரியும், எழுத தெரியும் அப்படின்ட்டு. அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து இங்கே அறுபத்தஞ்சு பேருக்கு மேலே செத்துருக்காங்க இந்திய எதிர்ப்புக்கு. அப்போ இவருடைய தன்னுடைய பேரனை கொண்டு போய் படிக்க வச்சிருக்காரு, இந்தி படிக்க வச்சிருக்காரு தயாநிதி மாறன். கேபிள் திருடன் தயாநிதி மாறன் என்ன சொல்கிறாப்ப, திடீர்னுட்டு சமஸ்கிருதத்திற்கு வந்து எழுத்து வடிவம் இல்லை, அது எப்படி நாங்கள் ஏற்று அது ஒரு இது மொழியாக எப்படி இனமாக எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்ட்டு. அதே தாண்டா முட்டாப்பையில் நாங்களும் கேட்குறோம், திராவிடத்துக்குன்னு எந்த மொழிடா இருக்குது? அதே தான் நாங்களும் கேட்குறோம், திராவிடத்திற்கு எந்த மொழி இருக்குது? திராவிடத்திற்கு என்று திராவிட இனத்திற்கென்று எங்கே நாடு இருக்குது? யாரை ஏமாற்ற திராவிடம் என்ன? நீ சொல்கிற மாதிரி திராவிட இனம் ஒன்று இருந்தால் திராவிடம் வந்து மூணு மொழிகள் சேர்ந்து தமிழ், கன்னடம், க மலையாளம், தெலுங்கு இதெல்லாம் சேர்ந்து தான் திராவிடம். அப்போ இந்த நாலு மொழியை நீ கற்றுக் கொடுக்க முன் வரணும். திராவிடம் பேசுனா நாலு மொழியை கற்றுக் கொடுக்க வரணும். இல்லை மத்திய அரசு சொல்கிற மும்மொழியாவது கற்றுக் கொடுக்க வரணும். இது எதுவுமே இல்லாமல் நான் ரெண்டு மொழியை வச்சுட்டு தனியார் பள்ளிக்கூடங்களில் மட்டும் இந்தியை வைப்பேன், அரசு பள்ளிகளில் இந்தியை திணிக்க விட மாட்டேன் என்பது அப்பட்டமான ஒரு தமிழர்களை வஞ்சிக்கும் ஒரு செயல். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட்டவங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் தமிழர்களை சீரழிக்க, தமிழகத்தை வஞ்சிக்க, ஏமாற்றிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதாக நாடகமாடிக்கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வரும் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணிப்போம். இப்போதைக்கு ஒன்றேன்னு செய்வோம், get out stalin அப்படி சொல்லுவோம். வணக்கம்.